எத்தனை தவறுகள் செய்துள்ளார். அவர்களுக்கே தெரியும். நான் நாடாளுமன்றத்தில் பேசி வருகிறேன். இவ்வளவு பொய் சொல்லும் மோடி நாட்டின் இளைஞர்களையும் ஏழைகளையும் பொய்யான கனவுகளைக் காட்டி ஏமாற்றி வாக்குகள் பெறும் பிரதமரை நான் பார்த்ததில்லை. நான் சுமார் ஆண்டுகளுக்கும் மேலாக அதிகாரத்தில் கடந்த அறுபத்தி ஐந்து வருடங்களாக நான் அரசியலில் இருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒருவரை நான் பார்த்ததில்லை. அவர் நாட்டிற்கு பல வாக்குறுதிகளை அளித்தார். அவை நிறைவேற்றப்படவில்லை. யாராவது ஏதாவது கேள்வி கேட்டால் அதற்கு அவரிடம் பதில் கிடையாது. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பண மதிப்பிழப்பாக இருக்கட்டும், வேறு எதுவாக இருந்தாலும் சரி, ஆமாம், நான் பொய் கூறிவிட்டேன் என்று தனது தவறை ஏற்றுக்கொண்டு பொய் சொன்னதற்கு மன்னிப்பும் கேட்கவில்லை. ஒன்றன் பின் ஒன்றாக பொய் கூறி வருகிறார். வைஷ்ணவதேவி டன்னல் திட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது ஃபரூக் அப்துல்லாவின் மகன் உமர் அப்துல்லா முதலமைச்சராக இருந்தார். உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் திட்டம் தொடர்பாக காங்கிரஸ் அரசாங்கத்தில் நிறைய பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பிரதமர் மன்மோகன் சிங்ஜி, சோனியா காந்தி, குலாம் நபி ஆசாத் ஆகியோருடன் நானும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றேன். நாங்கள் அந்த டனலை திறந்து வைத்தோம். பின்னர் அடல் பிகாரி வாஜ்பாய் ஜி காலத்தில் இந்த திட்டம் முன்னேறியது. பத்து ஆண்டுகளில் அதிகபட்ச பணிகள் செய்யப்பட்டன. ஆனால் உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் திட்டத்தில் முந்தைய காங்கிரஸ் அரசாங்கத்தின் பங்களிப்பு குறித்து நரேந்திர மோடி ஒரு வார்த்தை கூட கூறவில்லை.